ஹாய் நண்பர்களே, காலை வணக்கம். இது என்னென்னு பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? இது என்னென்னு பார்த்துட்டு என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். குரங்கு இருக்கே, குரங்கு எங்கள் வீட்டில் அது அட்டகாசம் பண்ணி இதெல்லாம் பிச்சு போட்டுடுச்சு. இப்போ இதை வேஸ்ட் பண்ணாமல் இதை நம்ம ஒரு டிஷ் பண்ண போகிறோம். அது என்னன்ட்டு பார்க்கலாமா? வாங்க பார்ப்போம். இதுக்கு தேவையானது கொஞ்சம் வெங்காயம். வெங்காயம் மட்டும் எடுத்து நம்ம இப்படி சின்ன சின்னதாக நைஸாக கட் பண்ணிக்கணும். வெங்காயம் மட்டும் போதும். வெங்காயம் அப்புறம் வந்துட்டு வரமிளகா கொஞ்சம் சேர்த்துட்டு இது எப்படி பண்ண போகிறோன்றதை நம்ம பார்ப்போம். வாங்க பார்ப்போம், வீடியோக்குள்ளார போகலாம். ம் இது மாதிரி சின்ன சின்னதாக இந்த வாழைக்கச்சலை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். கட் பண்ணி வச்சுட்டு வெங்காயத்தையும் கொஞ்சம் நைஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். இதையும் நைஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது நம்ம எப்படி செய்ய போகிறோன்றதை பாருங்கள். ஆ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக கொஞ்சமாக போட்டால் போதும், ரொம்ப வேண்டாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வெங்காயம். இது வந்து அவசரத்துக்கு நம்ம செஞ்சு செய்கிற ஒரு டிஷ்ஷுன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான். இஞ்சி பூண்டு வெங்காயம் இதெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு காயும் போட்டுக்கோங்க. காயும் போட்டுட்டு இருக்கிறத வச்சு அப்படியே நம்ம சிம்பிளாக ஒரு டிஷ் ஒன்று பண்ணிக்க வேண்டியதான். ஆனால் இது டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா. இது நல்லா எண்ணெயில் நல்லா வணக்கிக்கணும். வணக்கிட்டு லைட்டாக கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கணும். நைஸ் உப்பாக போட்டுக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கல் உப்பு போட்டிங்கன்னா அதில் கரையாது. நைஸ் உப்பு போட்டுக்கோங்க. நைஸ் உப்பு போட்டு லைட்டாக இது பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு லைட்டாக மிளகாத்தூள் கொஞ்சமாக லைட்டாக மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. போதும், இவ்வளோ போட்டிங்கன்னா போதும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொஞ்சமாக எண் எண்ணெயில் நல்லா வணக்குனதும் அப்புறம் கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கணும். லைட்டாக கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றிக்குவோம்.
கொஞ்சமாக போதும், ரொம்ப ஊற்ற வேணாம். தண்ணி கொஞ்சமாக ஊற்றிட்டு அதை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பாயில் பண்ணி மூடி வச்சுட்டா இப்போ திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னுட்டு. இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், இவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக பார்த்தீங்களா? அவ்வளோதான். பார்த்து மீடியம் ஃப்ளேவரில் வச்சுட்டு அப்படியே இது பண்ணி எடுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அதேமாரி சாப்பிட்டாலும் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்களா? கொஞ்சம் லைட்டாக. ஓகே, எப்படி இருக்குன்னு பார்ப்போமா டேஸ்ட் பண்ணி. என் பொண்ணு வர தும்முறா, எப்படி இருக்குன்னு தெரியல டேஸ்ட்டு, பார்ப்போம். பாருங்க எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னுட்டு. ம் செம்ம டேஸ்ட்டு, சூப்பர். இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.